ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி பார்க்க போகிறோம்? காளான் நூடுல்ஸ் பாத்துருவோம் வாங்க. ஆஹா, காளான் நூடுல்ஸ் இங்க பாருங்கள், எனக்கு குச்சி வர குத்துருக்குறாங்க, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருவோம். பாருங்கள், காளான் நூடுல்ஸ். காளான் பாருங்கள், இதெல்லாம் காளான் தான். ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், காளான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பார்த்துருவோம். சைனீஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றேன். எல்லாம் மசாலாலாம் சூப்பராக போட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னு தெரியலையே, இதுங்க குடமிளகா கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து காளான் தரமாக இருக்குது. நல்லா ரொம்ப கொல கொலன்னு ஆகாம ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா சூப்பராக தரமாக பண்ணியிருக்கிறாங்க.
காளான் வந்து நிறையா போட்டு நல்லா செஞ்சுருக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டு. ம் நிறைய காளான் போட்டுக்கிறாங்க. நல்லா கேரட்டு, நல்லா மசாலா ஸ்பைசி ஸ்பைசியாக இருக்குதுங்க. ஸ்பைசி நல்லா வெங்காயம் வெங்காயம் கொடமிளகா கேரட்டு எல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலாவும் ஒரு தனி டேஸ்ட்டு. ரொம்ப அருமை, வேற லெவலுங்க. அச்சிக்க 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 முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டு. இது எங்க வாங்குறதுன்னா K C C Restarant Gudiyatham. ஆமா, வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிடுங்க. சும்மா சூப்பர், நல்லா டேஸ்டியா இருக்கும்.
காளான் நூடுல்ஸ்னா காளான் நூடுல்ஸ் தான். Mushroom Nooduls செம்ம கெத்து, செம்ம வெயிட்டு, செம்ம ருசி, செம்ம மசாலா, சூப்பர். பேஷ் பேஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி வாரத்தில் வேண்டாம், நூடுல்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது, உடலுக்கு கொஞ்சம் தீங்கு விளைக்குது. இதனால நான் இது வந்து நூடுல்ஸ் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். இது டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். சின்ன பசங்களை சின்ன பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நூடுல்ஸு. இந்த நூடுல்ஸில் காளான் நூடுல்ஸு, இந்த காளான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நல்லா ஒரு விட்டமின்ஸ் இருக்குது. ஆனால் நூடுல்ஸ் வந்து ரொம்ப சாப்பிடாதீங்க. எப்போ ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. Okay friends, okay bye. <laughs>